என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க? நாம நூறு ஏரி திட்டத்தை கொண்டாந்தோம், நல்ல சாலைகளை போட்டோம், நல்ல பாலங்களை கட்டி கொடுத்தோம், நிறைய கல்லூரிகளை கொடுத்தோம். நான் இவ்வளவு கல்லூரி திறந்திருக்கிறேன், ஒரு அரசு கல்லூரியா உங்களால கொண்டு வர முடிஞ்சுதா? அண்ணா திமுக ஆட்சியில தான் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தோம். அம்மா இருக்கும்போது ஆறு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டுல பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்துருக்கிறோம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால்தான் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட இன்றைக்கு பட்டியலின மக்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும், அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் எதிர்க்கட்சிகள் கோரி வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவியுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற விதமாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைக்கு சுமார் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர் மருத்துவ கல்வி படித்துக் கொண்டிருக்கின்றார். சேலம் மாவட்டத்தில் மட்டும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர் மாணவ மாணவிகள், அரசு பள்ளி படித்த மாணவ மாணவிகள் இன்றைக்கு மருத்துவ கல்வியில இடம் கிடைத்து இன்றைக்கு மருத்துவ கல்வி படித்து வருகிறார்கள். இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீட்டில் தேர்வு செய்தவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர் மருத்துவ கல்வி கட்டணம் கட்ட முடியாது. அப்படிப்பட்ட நிலைமை அறிந்தவுடன் என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடன் இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் ஒரு ரூபாய் கட்டணம் இல்லாமல் அத்தனையும் அரசாங்கமே அவர்களுக்கு கட்டணத்தை செலுத்தி அவர்கள் மருத்துவ கல்வி கற்க ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. அண்ணா திமுக ஆட்சியில தான் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தோம். அம்மா இருக்கும்போது ஆறு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டுல பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்து ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், ஐந்து வேளாண்மை கல்லூரி, ஏழு சட்டக்கல்லூரி, சேலத்திலையும் சட்டக்கல்லூரி நாம் கொடுத்திருக்கின்றோம். இப்படி அதிகமான கல்லூரியை திறந்ததின் விளைவு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு படிக்க சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். இன்றைக்கு தமிழ்நாடு இரண்டாயிரத்தி முப்பதிலே அடைய வேண்டிய இலக்கு மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி முப்பதிலே உயர்கல்வியிலே படிக்கக்கூடிய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே சாதித்தோம். என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க? நாம நூறு ஏரி திட்டத்தை கொண்டாந்தோம், நல்ல சாலைகளை போட்டோம், நல்ல பாலங்களை கட்டி கொடுத்தோம், நிறைய கல்லூரிகளை கொடுத்தோம். நான் இவ்வளவு கல்லூரி திறந்திருக்கிறேன், ஒரு அரசு கல்லூரியா உங்களால கொண்டு வர முடிஞ்சுதா? ஒரு அரசு கல்லூரி கூட கொண்டு வர முடியல. ஒரு அரசு கல்லூரி வரும் என்றால் நானூறு கோடி தேவை. ஒரு அரசு கலை கல்லூரி என்றால் சுமார் இருபது கோடி வேணும். பாலிடெக்னிக் கல்லூரினா முப்பத்தஞ்சு கோடி வேணும். இப்படி பல கல்லூரிகளை திறந்து அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து கட்டடத்தை கட்டி இன்றைக்கு மாணவர்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்தோம். இவ்வளவு கடன் வாங்கி என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஒண்ணுமே செய்யல.
விவசாயிகள் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக இரண்டு முறை ஐந்து ஆண்டுல இரண்டு முறை விவசாயிகளுடைய விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம். அதுபோல விவசாயிகள் பயனடைவதற்காக குடிமராமத்து திட்டம், ஏரி குளம் குட்டை எல்லாம் தூர்வாரணும். அண்ணா திமுக ஆட்சியில சுமார் ஆறாயிரம் ஏரிகள் தூர்வாரணும். பொதுப்பணி துறையின் சார்பாக ஆறாயிரம் ஏரிகள் தூர்வாரப்பட்டு மழை காலத்தில் பெய்கின்ற நீர் சிந்தாமல் சிதாமல் அனைத்தும் சேமித்து வைத்தோம். ஊராட்சி ஒன்றியம் குளம் குட்டை இருபத்தி ஆறாயிரம் ஏரிகள் அத்தனை தூர்வாரி இன்றைக்கு மழை காலத்திலே தண்ணீரை தேக்கி வைத்து நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயத்துக்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு எந்த குறைபாடும் இல்லாமல் நாங்கள் பார்த்துக் கொண்டோம். ஏழாவது சம்பள ஊதிய குழு உரிய நேரத்தில் உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கொரோனா காலம் ஒரு வருடம் ஆசிரியர்களும் சரி அரசு ஊழியர்களும் சரி அந்த கொரோனா காலத்துல பணிக்கு செல்ல வேண்டாம், முழு சம்பளத்தையும் வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா அங்கெல்லாம் பணிக்கு வராத காலத்துல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் சம்பளத்துல பிடித்தம் செஞ்சாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு, அம்மாவுடைய அரசு, ஆசிரியர்களுக்கும் சரி அரசு ஊழியர்களுக்கும் சரி ஒரு ரூபா கூட சம்பளத்தை பிடிக்காமல் முழு சம்பளத்தை அரசு ஊழியர்களுக்கு வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் பள்ளிக்கு வர வேண்டியதில்லை என்று அவர்களுக்கு வீட்டிலே இருந்து ஓய்வு எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கி தந்தோம். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மூன்று நாலு மாதம் இந்த கொரோனா அப்படியே கண்டினியூ அந்த கொரோனா இருந்தது.